அன்பிற்குள்ளே ஸ்ரீ கபிலநாத ஸ்ரீ நீலமேக சுவாமி கணத்தனன் தினசரி ஒரு தேவாரம். இன்று நாம் காணவிருப்பது திருச்சாய்க்காடு, பண் சீகாமரம், திருச்சிற்றம்பலம். மண் புகார் வான் புகுவார் மனம் இளையார் பசியாலும் கண் புகார் பிணியறிவாரும் கற்றாரும் கேட்டாரும் விண் புகார் என வேண்டாமென் மாட நெடுவீதி தன் புகார் சாய்க்கண்டே தலைவன் தாள் சார்ந்தாரே. நீ நாளோ நன்னெஞ்ச நினைக்கண்டாய் ஆரறிவார் சாணாலும் வாழ்நாளும் சாய்க்கெட்டாம் பெருமார்க்கே. பூணாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நாணாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. தொடலறிய தோர்கணையார் புறமூன்றும் எரியுண்ண படரபத்து எழிலாரும் பூண்டான் பண்டு அரக்கனையும் தடவரையால் தடவரை தோள் ஊன்றினான் சாய்க்கட்டொய் இடவகையோ அடைவோம் என்று எண்ணுவார்க்கே இடரில்லையே. வான் புகழ் மண் புகார் வான் புகுவார் மனம் இளையோர் பசியாலும் கண் புகார் பிணியறிவார் கற்றாரும் கேட்டாரும் விண் புகார் என வேண்டா வெண்மாட நெடுவீதி தன் புகார் சாய்க்காட்டெந்தலைவன் தாழ் சார்ந்தாரே. எல்லாம் வல்ல இறைவனுடன் இறைவனுக்கு கோடான கோடிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தேவாரத்துக்கு அருள் செய்த எல்லாம் வல்ல பகவான் எல்லாம் வல்ல இறைவன் ஆசையுடன் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்திடவும் எனக்கு அருள் செய்தவும் உங்களுடைய உங்களுக்கும் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி தெரிந்து உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியில் எனக்காக தெரிஞ்சது தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏதாவது குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும். எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.